உங்கள் Muyarchikal Vellum channel.
Hi friends, இன்றைக்கி நம்ம டேஸ்டியான rava coconut laddu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். ரவை வந்து ஒரு ரெண்டு கப்பு எடுத்துக்கோங்க. ரவை வந்து ரெண்டு கப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா தேங்காய் துருவலும் அதே கப்பில் வந்து ரெண்டு கப்பு வந்து தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. சர்க்கரை வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இதில் வந்து முந்திரி பருப்பு வந்து ஒரு பத்து எடுத்து அதையும் ரெண்டாக வந்து உடச்சி வச்சுக்கோங்க. இது திராட்சை ஒரு இருபது எடுத்துக்கோங்க. பால் வந்து நூறு எம்எல் மட்டும் எடுத்து காய்ச்சி ஆறுன பாலாக வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. பால் பவுட்ரு வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெய் வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ ரவை thengai laddu எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ ரவை தேங்காய் லட்டுக்கு வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு இது மாதிரி ஒரு பேன் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நெய் இருக்குது பாருங்கள், இந்த நெய்யிலேருந்து ரெண்டு ஸ்பூன் மட்டும் இதில் எடுத்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம ரவை எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள், இந்த ரவையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து கைவிடாமல் வந்து நல்லா வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். நம்ம நெய் ரவையும் போட்டிருந்தோம். ஒரு கைவிடாமல் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வறுத்துட்டேன். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து ஓரளவுக்கு இந்த கலர் வந்து லேசாக மாறும். அப்போ வந்து இதை எடுத்து இது மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து கொட்டிக்கோங்க. பார்த்து கவனமாக வந்து நம்ம கொட்டிக்கணும். அடுத்தது வந்து இதே கெடாயில் வந்து நம்ம என்ன பண்ணுங்க, திரும்பியும் இந்த ரவை இருந்தால் பரவாயில்ல, இதில் வந்து நெய் வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு தேங்காய் எடுத்துருந்தோமுங்க, துருவி எடுத்திருந்தேன் பாருங்கள், இதையும் வந்து இதில் போட்டுக்கோங்க. சுத்தமாக வலிச்சுக்கோங்க. போட்டுட்டு இதையும் வந்து கைவிடாமல் இதை வந்து வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நம்ம தேங்காய் போட்டிருந்தோம், அதை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்துக்கிட்டால் போதும். நம்ம வந்து அடுத்தது வந்து எடுத்து வச்சுருந்த இந்த ரவை இருக்குது பாருங்கள், ஏற்கனவே நம்ம ரவை வறுத்தோம் பாருங்கள், அதையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து சுத்தமாக வந்து இதில் வலிச்சு போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து சர்க்கரை நம்ம எடுத்திருந்தோம் பாருங்கள், இந்த சர்க்கரையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. பால் பவுட்ரு எடுத்திருந்தோம், இந்த பால் பவுடரையும் வந்து இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இல்லை பாலை மட்டும் இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி இதில் வந்து அப்படியே வந்து எல்லாத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நம்ம ரவை, பால், சர்க்கரை எல்லாம் போட்டிருந்தோம் பாருங்கள். அது இந்த அளவுக்கு வந்து நல்லா கிளறி விட்டிங்கன்னா போதும். இந்த பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம் இது. இப்போ வந்து இதை வந்து இறக்கி வச்சுருவோம். வச்சுட்டு இதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு வந்து ஆறுனா போதும். அந்த அளவுக்கு வந்து ஆற வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதே அடுப்பில் வந்து நம்ம தாளிப்பு கரண்டி இருக்குது பாருங்கள், அதை வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம மீதி வச்சுருந்த நெய் இருக்குது பாருங்கள், இந்த நெய்யை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு முந்திரி திராட்சை எடுத்திருந்தேன் பாருங்கள், இதை ரெண்டையுமே வந்து இதில் வந்து வறுத்துக்கோங்க. இதை நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்க, நம்ம முந்திரி திராட்சை எல்லாம் போட்டோம், அது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து இந்த ரவை எல்லாம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள், இந்த இதிலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நான் வந்து இதை உருண்டையாக பிடிச்சு காட்டுறேன். பாருங்கள், ரவை தேங்காய் லட்டுக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் வறுத்து எல்லாம் போட்ட பாருங்கள், அது வந்து நல்லா ஆறிடுச்சு. அதே மாதிரி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த கெடாய் வந்து நான் ஏற்கனவே வந்து பேன் வந்து பத்தலை, அதில் வந்து திரும்பி வந்து இந்த கெடாயில் மாற்றிக்கிட்டேன். அதை வந்து உங்கள்கிட்ட சொல்ல மறந்துட்டேன். இப்போ வந்து இதை வந்து எடுத்தது கை பொறுக்கிற அளவுக்கு வந்து ஆறுனதுக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ இந்த லட்டு அந்த அளவுக்கு வந்து இந்த லட்டை வந்து பிடிச்சிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் இந்த அளவுக்கு வந்து பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் உருண்டையாக உருட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், நம்ம வந்து எல்லா லட்டையும் பிடிச்சாச்சு. இப்போ இது வந்து லாஸ்ட் இது, இதையும் வந்து இந்த லட்டையும் பிடிச்சிக்கலாம். பிடிச்சிட்டு இந்த தட்டில் வந்து வச்சுக்கிறேன்.
எனக்கு சும்மானாலே லட்டு பிடிக்காது. ஆனால் எங்கள் அம்மா சரி இந்த coconut rava laddu எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் போய் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது உங்கள் muyarchikal vellum channel. நன்றி.